வணக்கம். நம்முடைய ஜி ஞானசம்பந்தங்கிற யூடியூப் சேனல் அஞ்சு லட்சம் பார்வையாளர்கள் நெருக்கிட்டு இருக்கு. அது வந்துடும் நினச்சிட்டு இருக்கேன், வரணும், வந்துடும். இதில் பலர் பார்த்து ரசிக்கிறதும் கேட்குறதும், போகிற இடங்கள்ல எல்லாம் என்னை கை கொடுத்து ஐயா இந்த இது சொன்னீங்க ரொம்ப நல்லா இருந்ததுங்கிறதும், எங்கேயோ ஒரு முகம் தெரியாத இடத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறதும், இதெல்லாம் நம்ம பெற்ற வெற்றின்னு நான் கருதுறது உண்டு. அதே போல் சிலர் வந்து நம்மளுடைய இது செய்தி வந்த உடனே பின்னூட்டாக அவங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதில் சில பேர் கேள்வியும் கேட்பாங்க. இப்படி நம்ம பேசுகிறதுக்கு தொடர்புடையதும் கேட்பாங்க, அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதுலேயும் கேட்பாங்க. அது மாதிரி ஒரு பார்வையாளர் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திருக்குறளில் பீலி பெய்ன்னு ஒரு சொல் வருது அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த திருக்குறளை முதல்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. பீலி பெய் சாகாடு அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இதுதான் திருக்குறள். இது வந்து வலியறிதல் அதிகாரத்தில் நானூற்றி எழுபத்தஞ்சாவது குறளாக இந்த திருக்குறள் வருது. இப்போ இதில் முதல் சொல்லு தான் பீலி அப்படின்னு. பீலினா என்ன அப்படின்னா, மயில் தோகை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் பீலின்னு பேர். ஒரு இளவரசியினுடைய பேரே பீலி வலை அப்படின்னு இருந்தது, மயில் தோகை போன்றவள் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. இந்த மயில் தோகை வந்து நம்ம பார்ப்போம், சிறுபள்ளியாக இருக்கப்ப அந்த தோ இதை கூட புத்தகத்தில் வச்சு மூடி வச்சுருப்போம். அது குட்டி போடும்லாம் நான்லாம் நம்பியிருக்கேன். அந்த வண்ணம் அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னொன்று, கண்ணபெருமானுடைய அந்த கொண்டையில் அந்த கிருஷ்ணன்னு காட்டுறதுக்கு அந்த மயில் தோகை இப்படி அசைறதை காட்டுவாங்க. அப்போ முருகனுக்கு உகந்தது மயில்னு நம்ம சொல்கிறோம். இந்த மயிலுடைய ஒரு தோகையினுடைய ஒரு சின்ன பகுதி தான் பீலி. சரி, இதே எது எடுத்து திருவள்ளுவர் வலியறிதல் வச்சு சொல்கிறாரு அப்படின்னா, ரொம்ப அற்புதமான விஷயம் சொல்கிறாருங்க. வலிமை இல்லாதவன் நினச்சி பலரோடு நீ பகை கொள்ளாதே. அவன் சின்ன பையங்க, அவன் என்ன பெரிய சாட்சி விடுவானா, இவன் மட்டும் என்ன, இவனை மாதிரி பத்து பேர் வந்தாலும் அடிப்பேன். அந்த இடத்துல தான் நம்ம நம்மளை அறியாமல் தவறு பண்ணிடுறோமா. அந்த பத்து பேரும் சேர்ந்தா அவனுடைய வலிமை கூடுங்கிறது நமக்கு மறந்து போகுது. தனியாக பார்த்தா மெல்லியது தான், ஒருத்தந்தான். ஆனால் அது கூடுற போது எல்லா எண்ணிக்கை கூடுறப்ப, இப்போ உங்களுக்கு தேர்தல் கணக்கே யோசிச்சு பாருங்க. இந்த கூட்டணிங்கிற விஷயமே எதுக்காக அப்படின்னா, சேர்கிற போது வலிமை வரும் அப்படிங்கிறதானே. திருவள்ளுவர் சொல்கிறாரு, மயில் தோகை சிறியது தான், மென்மையானது தான். இதை நீங்கள் வண்டியில் ஏற்றி கொண்டு போகிறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். எவ்வளவு ஏற்றலாம்? அது என்னையா பெரிய பாரமாக இருக்க போது, சும்மா ஏற்றுங்க ஏற்றுங்கய்யா, இன்னும் ஏற்றுங்க. இந்த வைக்க வண்டின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, ஏற்று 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 அப்படின்னு. பல நேரங்களில் வைக்கோல் வண்டி குடை சாஞ்சிறதையும் அச்சு முறிஞ்சு போகிறதையும் நானே கிராமத்தில் பார்த்துருக்கேங்க. அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, வைக்கோல் என்ன இப்படி கசக்கி பூணு ஊதுனா போயிடும், இல்லை காற்றடிச்சா களைஞ்சு போயிடும். அதுபோல் வலிமை இல்லாததான எளிமையான இந்த மயில் தோகையாக இருந்தாலும் கூட ஒரு அளவுக்கு மேலே ஏற்றினால் அந்த வண்டியினுடைய அச்சு, ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு சக்கரம் நடுவில் இப்படி எதிர்க்கும், இந்த ரெண்டு சக்கரத்தை இணைக்கிறதுக்கு பேர், நடுவில் இருக்கிறதுக்கு பேர் அச்சு. ஏற்ற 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 என்ன ஆகுமா, அந்த அச்சு படார்னு முறிஞ்சு போகுமா. அப்போ அச்சு முறிஞ்சு போனால் வண்டிக்கு வந்து போகும். அதனால் எவ்வளவு மென்மையானதாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக நாம் அதை ஏற்றினால் அதை அச்சு முறிந்து போகும். எனவே கவனமாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். இதில் என்ன அணி பயன்படுத்தப்படுதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா அப்படின்னா, பிரிது மொழிதல் அணி அப்படின்னு அர்த்தம். பிரிது மொழிதல் அணின்னு அப்படின்னா என்னன்னா, நேரடியாக ஒரு செய்தியை ஒருவருக்கு சொல்லாமல் இன்னொருத்தருக்கு சொல்லுவது போல இவருக்கு சொல்லுதல். இப்போ உதாரணமா ஒரு புலவன் அரசனுக்கு போய் நேரடியாக அறிவுரை சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? எப்பா வண்டிக்காரா ரொம்ப ஏத்தாதப்பா, அச்சு முறிஞ்சு போகும். அப்படியே அரசன் காதில் விழுகிற மாதிரி, ராஜா வரி அதிகம் போடாதியா, அப்புறம் என்னாகும், நாட்டில் மக்களுடைய முதுகெலும்பு ஒடிஞ்சு போகும். இதுதான் பிரிது மொழிதல். வேறொன்றை சொல்லி இதுக்கு விளக்கு தருதல். பிரிது மொழிதல் அணிங்கிறது இதில் முக்கியமான ஒன்று. அப்போ பீலி என்பது மயில் தோகை. நாம் எளிமை என்று நினைக்காமல் அது வலிமையாக மாறுமாறு அதிகமாக நாம் ஏற்றினால் அந்த அச்சு முறிஞ்சு போகும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு திருக்குறளுக்கு வாங்க. பீலிபை சாகாடு அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். சாலன்னு என்ன தெரியுங்களா? சால, தவ, நனி, உரி, இதெல்லாம் எப்படின்னா உரிச்சல் தொடர்கள்னு பேர். உரிச்சல் தொடர்னா என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரா அப்படின்னு இப்போ சொல்கிறோம்ல, அது மாதிரி. சாலன்னா என்ன அர்த்தம்னா அதிகமாக, சால மிகுத்து பெயின், அதிகமாக ஏற்றினால் அச்சு முறிந்து போகும் என்பதை வண்டிக்காரனுக்கு சொல்லுவது போல அரசனுக்கு சொல்லுகின்றார் திருவள்ளுவர். இப்போ நினைவு வச்சுக்கோங்க, பீலி என்பது மயில் தோகை மெல்லியது. இது மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் அதை கேளுங்க, நானும் படிச்சுக்கிடுவேன், உங்களுக்கும் சொல்லுவேன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.